சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ethirneechal serial கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக serial டி ஆர் பி ரேட்டிங்கில் முன்னணியில் இருந்து வருகிறது. திருச்செல்வம் இயக்கி வரும் இந்த சீரியலில் நடித்து வரும் மதுமிதா, ஹரிப்ரியா, கனிகா மற்றும் பிரியதர்ஷினி ஆகியோருக்கு சின்னத்திரையில் பல லட்சம் ரசிகர்கள் உள்ளனர். இதனால் இவர்கள் வாங்கும் சம்பளமும் பல ஆயிரம் ரூபாய் உயர்ந்து உள்ளதாக serial வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மேலும் இந்த நடிகைகள் serial தவிர கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கடை திறப்பு விழா போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ள லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்த சீரியலில் நடிக்கும் நடிகைகள் அடுத்தடுத்து வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்றுள்ள விஷயம்தான் தற்போது சின்னத்திரை வட்டாரத்தில் பேசுபொருளாக உள்ளது. அந்த வகையில் இந்த சீரியலில் ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மனதில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ளவர் நடிகை மதுமிதா. அவர் தனது பிறந்த நாளுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பே இந்தோனேசியாவில் உள்ள பாலி தீவுக்கு தனது நெருங்கிய நண்பர்களுடன் சென்று தனது பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடியுள்ளார். இவருடன் புதுவசந்தம் தொடரில் நடித்து வரும் நடிகை வைஷ்ணவியும் இணைந்துள்ளார். மேலும் அங்கு உள்ள கடலில் படகு சவாரி செய்யும் புகைப்படங்களை பகிர்ந்து தனது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். தற்போது அந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் ரசிகர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மதுமிதாவை தொடர்ந்து தற்போது நந்தினி கதாபாத்திரத்தில் நடிக்கும் ஹரிப்பிரியாவும் பாலித்தீவு சென்றுள்ளார். அங்கு அவர் கடலில் குளிப்பது, படகில் சவாரி செல்வது, விலங்குகளுடன் விளையாடுவது, தண்ணீருக்குள் மூழ்குவது, பாம்பை தோளில் வைத்திருப்பது போன்ற புகைப்படங்களை தனது இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். இவரை அடுத்து எதிர்நீச்சல் சீரியலில் ரேணுகா கதாபாத்திரத்தில் நடித்து வரும் நடிகை பிரியதர்ஷினி தனது கணவருடன் அந்தமான் தீவிற்கு சுற்றுலா சென்றுள்ளார். எப்போது சீரியலில் குடும்ப குத்து விளக்காக வலம் வரும் இவர் அந்தமான் கடற்கரையில் விதவிதமான வெஸ்டர்ன் உடையில் எடுத்துள்ள புகைப்படங்களை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இவர்களை அனைவரையும் ஓரம் கட்டும் வகையில் இந்த சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நடிகை கனிகா தனது குடும்பத்தினருடன் தாய்லாந்து நாட்டிற்கு சுற்றுலா சென்றுள்ளார். வழக்கம் போல் இவரும் பல புகைப்படங்களை கவர்ச்சியாக எடுத்து தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். எது எப்படியோ சீரியலில் எப்போதும் அழுது கொண்டு இருக்கும் இவர்கள் முகங்களே தற்போது சந்தோஷமாகவும் அதே சமயம் கிளாமராகவும் பார்க்கும் சின்னத்திரை ரசிகர்களுக்கு உண்மையில் மிக பெரிய சம்மர் ட்ரீட் தான்.